விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப்பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் பதினொன்று. சோமகாந்தன் முக்தியடைந்த கதையும் புராணப் பலன்களும். தொடர்ச்சி. அவர்களின் வேண்டுகோள்களையும் புத்திரனின் விருப்பத்தையும் சோமகாந்தன் சிந்தித்துப் பார்த்துவிட்டு, அன்பில் உயர்ந்தவர்களே, உங்களையும் விநாயகக் கடவுளின் உலகத்திற்கு அழைத்துச் செல்ல எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவரவர்கள் செய்த முன் புண்ணிய தவப் பலன்களால்தான் எதுவும் நடக்கும், எதுவும் நிறைவேறும். கணேசரின் கருணையால்தான் அந்த உன்னத நிலையை அடைய முடியுமே தவிர அது நினைத்த உடனே நிறைவேறக் கூடியதல்ல. ஆகவே இப்போது நம்மால் செய்யக்கூடியது எதுவுமில்லை என்றான். இவ்வாறு ஒருவருக்கொருவர் வருந்திக் கொண்டிருப்பதை தேவகணங்கள் பார்த்துவிட்டு சோமகாந்தனை நோக்கி, உம் புதல்வன் ஏமகண்டன் விநாயகப் பெருமானை பூஜை செய்து மிகவும் உத்தமனான பரிபக்குவ நிலை அடைந்திருக்கின்றான். ஆகையால் அவன் இந்த விமானத்தில் ஏறிவரத் தகுந்தவன்தான். ஆனால் இந்த நகரத்து மக்களோ தேவாதி தேவரால் விநாயகக் கடவுளின் மகத்துவங்களைக் கேட்டவர்களல்ல. அவற்றையெல்லாம் அவர்களுக்கு பூரணமாகச் சொல்வதற்கு இப்போது நேரமும் இல்லை. ஆயினும் அந்த விநாயகக் கடவுளின் மகிமைகளையெல்லாம் முழுவதும் கேட்டதினால் கிடைக்கக்கூடிய உன்னதமான பலன்களையெல்லாம் அடைவதற்கு ஒரு நுட்பமான வழி இருக்கிறது. அது தீவினைகளையெல்லாம் தீர்த்து சத்தான சுகத்தை தரக்கூடியதாகும். அந்த சூட்சமம் என்ன என்பதை மட்டும் இப்போது சொல்லுகிறேன். காசிமாசேஷத்திலே சந்தாவரணத்தில் ஐம்பத்தி ஆறு விநாயக மூர்த்தங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. அவ்விநாயக மூர்த்திகளின் திருநாமங்களை இப்போது சொல்லுகிறோம். அவற்றை இந்நகரத்து மக்கள் கேட்பார்களேயானால் உடனே தூய நிலை பெற்று உன்னதமான கதிக்குள்ளாவார்கள் என்று கூறிவிட்டு அவ்விநாயக மூர்த்தங்களின் பெயர்களைச் சொல்லலானார்கள். நன்மக்களே, கேளுங்கள். முதலாவது ஆவரணத்தில் துண்டி விநாயகர், துர்க்கை விநாயகர், அர்க்க விநாயகர், பிரசன்ன விநாயகர், வீம விநாயகர், சந்திர விநாயகர் என்று ஆறு மூர்த்தங்கள்.
இரண்டாவது சித்தரூப விநாயகர், லம்போதர விநாயகர், கூபதந்த விநாயகர், சலாடக விநாயகர், குலப்பிரிய விநாயகர், சதுர்த்தி விநாயகர், பஞ்சமி விநாயகர், முண்ட விநாயகர், சமுசிக விநாயகர், விடங்க விநாயகர், நிசவிநாயகர், ராசபுத்திர விநாயகர், பிரணவ விநாயகர், உபதாப விநாயகர் என்று பதினான்கு மூர்த்தங்கள். மூன்றாவது ஆவரணத்தில் வக்ரதுண்ட விநாயகர், ஏகதந்த விநாயகர், திரிமுக விநாயகர், பஞ்சமுக விநாயகர், ஏரம்ப விநாயகர், விக்னராஜா விநாயகர், வரத விநாயகர், மோதகப்பிரிய விநாயகர் என்று எட்டு மூர்த்தங்கள். நான்காவது ஆவரணத்தில் ஏகோபயப்பிரத விநாயகர், சிங்கமுக விநாயகர், கூர்ணிதாக்ஷ விநாயகர், நிப்பிரசாத விநாயகர், சிந்தாமணி விநாயகர், தந்தவக்ர விநாயகர், அபிசாண்டி விநாயகர், ஊர்த்துவ வாண்டமுண்ட விநாயகர் என்று எட்டு மூர்த்தங்கள். ஐந்தாவது ஆவரணத்தில் மணிகண்ண விநாயகர், ஆசரசிருஷ்டி விநாயகர், கசகண்ண விநாயகர், கண்டா விநாயகர், சுமங்கல விநாயகர், மந்திர விநாயகர் என்று ஆறு மூர்த்தங்கள். ஆறாம் ஆவரணத்தில் மோதக விநாயகர், சுமுக விநாயகர், துன்முக விநாயகர், கணப விநாயகர், அபர விநாயகர், ஆக்கினை விநாயகர், துவார விநாயகர், அவிமுத்த விநாயகர் என்று எட்டு மூர்த்தங்கள். ஏழாம் ஆவரணத்தில் ஆமோத விநாயகர், பாகீரத விநாயகர், அரிச்சந்திர விநாயகர், கார்த்தி விநாயகர், பந்து விநாயகர், கணகவி நாயக்கர் என்று ஆறு மூர்த்தங்கள். இவ்வாறு ஐம்பத்தி ஆறு மூர்த்தங்கள் என்னும் கணேசமூர்த்தியின் திருநாமங்களை அத்தேவகணங்கள் எடுத்துச் சொல்ல அவைகளை எல்லோரும் பக்தி பரவசத்துடன் கேட்டார்கள். அத்திருநாமங்களைக் கேட்ட மாத்திரத்தில் ஏமகண்டன் முதலிய எல்லோருக்கும் தெய்வ சரீரம் உண்டாகி சோமகாந்த ராஜனுடனேயே விமானத்தில் ஏறி கணேசலோகத்தை அடைந்தார்கள். அங்கு கணேசமூர்த்தியினுடைய சாரூப இறைவனனுபவம் பெறும் பதவியைப் பெற்று வாழ்ந்திருந்தார்கள். கணேச புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப் பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நம.